Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒழுக்கமுடைமை. ஓகேங்களா? அந்த திருக்குறள் 25 அதிகாரம் ப்ளஸ் அதுக்கு உண்டான விளக்கத்தோடு வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நான் வந்து நம்ம ஒரு 6 பார்ட்டு கிட்ட ஒரு 6 அதிகாரத்தை வந்து முடிச்சிருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பதிவில் நம்ம 7வது பார்ட்டில் ஒழுக்கமுடைமை அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது டிசிப்ளின் சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ டிசிப்ளினை பற்றி நம்ம திருவள்ளுவர் ஒரு 10 குறள் கொடுத்துருக்காரு. அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காருன்றதை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்ல நடத்தை உடையவராதல். ஓகேவானது நல்ல நடத்தை உடையவராதல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வள்ளுவர் வந்து சொல்கிறார். ஓகேவா? அதாவது நல்ல நடத்தை அப்படின்னா அதாவது ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழ்ந்தால் உயர்வை அடையலாம். ஓகே, அவன் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆயுதம், அதாவது ஒரு கொள்கை அல்லது ஒரு தத்துவம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழக்க வழக்கம் எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒழுக்கம் தான். ஓகேவா? ஒருவன் வந்து எதை தவறி வாழ்ந்தாலும் அவனை திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து அதனால் மீட்டுக்கொள்ள முடியும். ஓகே, ஒரு செல்வத்தை இழந்தாலோ, ஒரு வறுமையை இழந்தாலோ, தன் குடும்பத்தை இழந்தாலோ, ஓகேவா, ஏதாவது ஒரு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இழந்த அந்த விஷயத்தை சந்தோஷத்தை வந்து பெற முடியும். ஆனால் ஒருவன் வந்து ஒழுக்கத்தை வந்து தவறிட்டான் அப்படின்னா மீண்டும் அதை கடைபிடித்து அவன் அடைந்த அந்த சிறப்புகளை வந்து மீண்டும் அடைவது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் கிடையாது. ஓகேங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை வந்து நம்ம உயிரை விட வந்து மேன்மையாக கருதி காக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். நம்ம காக்க வேண்டிய செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் என்பது வந்து நம்ம உயிரை விட மேலாக காக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றதையும் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. ஓகே, அதை பற்றின 10 குறளை வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த 10 குறளை பார்த்துட்டு பிறகு இதுலேருந்து ஒரு 5 வினாக்களை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஓகேங்களா? அது ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஓகே, ஒழுக்கமானது ஒருவருக்கு அனைத்தை சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, அவர் அடையக்கூடிய சிறப்பு எல்லாமே அவருடைய அந்த ஒழுக்கத்தின் பேரில் தான் அவர் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒழுக்கம் இல்லாமல் பெறக்கூடிய சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையான சிறப்பாக இருக்காதுன்றத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது அனைத்து சிறப்பும் வந்து பார்த்தீங்கன்னா தரக்கூடியது ஒழுக்கம் தான். ஓகேங்களா? அதனால தான் அவருக்கு சிறப்பே வருது. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். ஓகே, நம்ம மனிதன் வந்து வாழ்வதற்கு தேவை உயிர். உயிர் இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். அப்படின்னும் போது ஒழுக்கம் இருந்தால் தான் சிறப்படைய முடியும். இதான் வந்து இதில் சொல்லக்கூடிய விஷயம். ஓகே, இதில் விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். ஓகே, ஓம்பப்படும்னா காத்தல், அதை ப்ரொடெக்ட் பண்ணது. ஓகேவா? ஒழுக்கம் என்ன அம்விகுதி பெற்ற தொழில் பெயர். படும் அப்படின்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்து இரண்டாவது குறள் பாருங்க.
பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. என்ன சொல்றாங்க? பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து நம்முடைய இந்த வாழ்க்கை வந்து சிறப்படைவதற்கு நமக்கு வந்து துணை புரியக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் தான். நீங்கள் எந்த ஒரு முறையில் வந்து ஆய்ந்து பார்த்தாலுமே நம்ம கூடவே வரக்கூடியது, நமக்கு எப்போதுமே சிறப்பு தரக்கூடிய ஒரு பார்ட்னர் அப்படின்னா எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒழுக்கம் தான். அதை விட ஒரு சிறந்த பார்ட்னர் கிடையாதுன்றத, ஒரு லைஃப் பார்ட்னர் கிடையாதுன்றத தான் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அந்த ஒழுக்கத்தை வந்து காக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஓகே, ஏன்னா இப்போது இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தோடு வாழ்வது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஒழுங்கினத்தோடு வாழ்வது அது எல்லாராலையும் முடியும். ஆனால் ஒழுக்கத்தோடு வாழ்வது அறிவுடையவர்களால் மட்டுமே, சிந்திக்கக்கூடிய நபர்களால் மட்டுமே, மன வலிமை படைத்த நபர்களால் மட்டுமே முடியக்கூடிய ஒரு விஷயம். ஓகேவா? அப்படின்னும் போது அதை அந்த ஒழுக்கத்தை வந்து நம்ம கடைபிடிப்பது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஆனாலும் அதை எப்பாடுபட்டாது அதை கஷ்டம் நினச்சி நம்ம வந்து காக்கக்கூடாது, விரும்பி காக்கணும். கஷ்டம் பரவாயில்ல, நான் இஷ்டப்பட்டு ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ அப்போது எந்த ஒரு ஆங்கிளில் வந்து நீங்கள் ரிசர்ச் பண்ணாலுமே பெஸ்ட்டு ஒரு பார்ட்னர் எதுன்னு கேட்டிங்கன்னா அது என்னதான்? ஒழுக்கம்தான். அந்த ஒழுக்கம் கடைபிடித்து கஷ்டம்தான். ஆனால் இஷ்டப்பட்டு அதை கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம சந்தோஷமாக இருக்கலான்றத இதில் சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், பரிந்து அப்படின்னா விரும்பி, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும், காக்க அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று. ஓகேவா? பரிந்தோம்பி, பரிந்து கூட்டல் ஓம்பி நான் வச்சுங்க, இதை பிரித்து எழுதுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தெரிந்தோம்பினா தெரிந்து கூட்டல் ஓம்பி. ஓகேவா? அடுத்து பாருங்க, மூணாவது குறள், ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். ஓகேவா? அதாவது இப்போ நம்ம மேல் ஜாதி கீழ் ஜாதிலாம் சொல்லுவோம், அதான் இங்கே குடின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது இங்கே சாதின்றதே ஒரு தப்பான ஒரு கோட்பாடு தான். ஆனால் அந்த உயர்குடி தாழ்குடினத்தை வந்து எதை வச்சு மீன் பண்ண பாருங்க, பிறப்பால் கிடையாது. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பின் மூலம் வந்து உயர்குடி தாழ்குடின்றதை குறிப்பிடவே இல்லை. அவன் செய்யக்கூடிய செயல் ஒழுக்கம் இருக்குது அப்படின்னா அவன் தான் உயர்ந்தவன், ஒழுக்கம் இல்லையா அவன் தான் தாழ்ந்தவன். அவன் எந்த சாதியில் பிறந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நயா பைசா பிரயோஜனம் கிடையாது, அது சும்மா நம்ம பெருமை பீத்திக்கலாம். ஓகேவா? அதனால் எந்த பலனும் கிடையாதுன்றது தான் வந்து இங்கே வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் என்னது? அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பை வச்சு நம்ம வந்து ஆளுங்களை வந்து உயர்குடி தாழ்குடின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேவலமான எண்ணத்தோட ஒரு சில செயல்லாம் செய்கிறோம். அதெல்லாம் தேவையே இல்லைடா, அப்படிலாம் பண்ணாதீங்க, நான் மக்கு பசங்களான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது ஒழுக்கம் இருக்க அவன் தான் உயர்குடி. ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால் அவன் எப்பேற்பட்ட, அவன் பிறப்பால் எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் ஒழுக்கத்தோடு செயல்படுறானா அவன் தான் உயர்குடி. ஒழுக்கம் இல்லாதவன் வந்து பார்த்தீங்கன்னா இழிக்குடி. இழிக்குடினா தாழ்வு கூட சொல்ல, இழிவுனா கேவலமானதுன்னு சொல்லிட்டு குறிப்பிடுறார். ஓகேங்களா? அடுத்தது குடிமை அப்படின்னா உயர்குடின்னு அர்த்தம்.
இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். ஓகே, இழிந்த பிறப்பு அப்படின்னா பெயரெச்சம். ஓகே, என்ன பெயரை கொண்டு முடியக்கூடிய எச்சம் பெயரெச்சம். இப்போ பிறப்புக்கு முன்னாடி வந்திருக்கிறதுனால இது என்ன சொல்லாங்க? பெயரெச்சம். ஓகே, இழிந்த. ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க. மரப்பினும் ஒத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் சரி பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். ஓகே, பிறப்பொழுக்கம் குன்ற கெடும் அப்படின்ற மாதிரி இதை படிக்கணும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும், ஓகே, அதான் மறப்பினும், ஓகே, மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அதனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். ஓகேவா? அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது நம்ம ஒரு டாப்பிக்கை படிக்கிறோம், படித்த கல்வி நமக்கு மறந்தாலும் திரும்ப நம்மளால் படித்து அதை வந்து என்ன பண்ணிக்க முடியும், நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும், அந்த அறிவை, அந்த கல்வி அறிவை பெற முடியும். ஆனால் ஒழுக்கம் தவறிச்சு அப்படின்னா மீண்டும் அந்த ஒழுக்கத்தை வந்து அவனால் வந்து பார்த்தீங்கன்னா பெற முடியாது. ஏன்னா அந்த குடியே என்ன ஆகிடும், அதனுடைய சிறப்பை வந்து இழந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் கெடும்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, கொழல் அப்படின்னா அல் ஈற்று தொழில் பெயர். ஓகே, அல் என்ற கொழல், அல் ஈற்று தொழிற் பெயர். ஓகேங்களா? அடுத்தது ஐந்தாவது பாருங்க. அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. பாருங்க, எவ்வளோ அருமையான விஷயம். அதாவது ஒருத்தன் பொறாமையோடு இருக்கான் அப்படின்னா, ஓகேவா, இது கூட வந்து ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ஒருத்தன் பொறாமைப்பட்டான் அப்படின்னா அவன் எப்படி போயிடுவான் அப்படின்னா, இது அப்படியே திருப்பி போட்டால் ஒரு வார்த்தை வரும். சரிங்களா? அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது சொல்லுவாங்க, ஒருத்தன் பொறாமப்பட்டானா அவன் எப்படி போயிடுவான்றத வந்து சொல்லுவாங்க. உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, பொறாமையுடனது செல்வமானது என்னது தங்காது, அது அப்படியே போயிட்டே இருக்கும், அது எந்த செல்வமாக இருந்தாலும். அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட உயர்வு இருக்காது. அவன் என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அவனோட உயர்வு இருக்காது. அப்போது உயர்வை தருவது ஒழுக்கம்தான். ஓகே அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அழுக்காருன்னா இங்கே பொறாமை, ஆக்கம்னா செல்வம். இது நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அழுக்காருனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். உடையான் அப்படின்னா என்ன அப்படின்னா வினையால் அணையும் பெயர். ஓகே, இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து ஊமை அணி. ஓகே, ஒரு ஊமையை கூறி ஊமையத்தை விளக்குறதுனால. ஓகே, அந்த பொறாமை உடையவன் செல்வம் நிலைக்காது, அது போல. ஓகே, இந்த அது போலன்ற உறுப்பு வந்திருக்குல்ல, அதனால. அடுத்தது ஆறாவது பாருங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவாக்கரிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவாக்கரிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். என்ன சொன்னாங்க? ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்தோர் மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிது விலக மாட்டார். ஓகேவா? இப்போது ஒருத்தன் ஒழுக்கம் தவறிட்டான் அப்படின்னா அதனால் என்ன விளைவு வரும்? ஓகேவா? அதனால் வரக்கூடிய குற்றம் பாவங்கள் என்னன்றத கற்றுக்கிட்ட மன வலிமை மிக்கோர் எப்படி இருப்பாங்களாம்? அந்த ஒழுக்க நெறியை விட்டு தவறவே மாட்டாங்களாம். ஏன்னா அதனால் என்ன விளைவு வரும் அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ அப்போது மன வலிமையோடு என்ன பண்ணுவாங்க? அந்த ஒழுக்க நெறியை தவறாமல் கடைபிடிப்பாங்கன்றத சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார். நோட் பண்ணிங்க, ரொம்ப முக்கியம். ஒல்கார்னா விலக மாட்டார். உறவோர்னா மன வலிமையுடையோர். உறவோர்னா யார்? மன வலிமையுடையோர். நம்ம பார்த்தோம் உரம்னா மார்பு, அது ஏதம்னா குற்றம். ஏதம்னானது குற்றம். ஓகேவா? உறவோர் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோம். உடையான் அப்படின்றதும் உறவோர் அப்படின்றதும் வினையால் அணையும் பெயர். அடுத்து ஏழாவது குறள் பாருங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எழுதா பழி. என்ன சொன்னா எய்தா பழின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழி அடைவர். ஒருத்தன் ஒழுக்கத்தோடு இருக்கான் அப்படின்னா அவன் உயர்வு, அதை மேன்மை அடைவான்றத சொல்கிறாங்க. மென்மேலும் வளர்ந்துட்டே இருப்பான். அப்படியே அவன் ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அடையக்கூடாத பழி அடைவான். அப்போது ஒழுக்கம் இல்லை அப்படின்னா என்ன அவன் பழி உண்டாகும். அது யாருமே அடைய முடியாத ஒரு பழியாக இருக்கும். ஓகேவா? அடுத்தது இதில் எய்துவர்னா அடைவர். ஓகேவா? அடுத்தது எய்தா பழி அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்தாதன்னு வந்தால் எதிர்மறை பெயரெச்சம். எய்தா அப்போ அந்த ஈற்றெழுத்து கெட்டதுனால ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் சொல்லிட்டு குறிப்பிடுறோம். எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று. ஏன்னா எல்லாருமே எய்துவர்னா ஆண் பெண் எல்லாருமே வருவாங்க. அடுத்தது எட்டாவது குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். என்ன சொல்றாங்க? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். ஓகே, நல்லொழுக்கம் என்னது? நன்மை விளைவிக்கும் விளைவை பெறுவதாகும். ஓகேவா? நல்லொழுக்கம் என்ன பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லதை விளைவிக்கக்கூடிய ஒரு விதை போன்றதான். அப்போ நம்மகிட்ட நல்லொழுக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதனால் நிறைய நன்மைகள் நமக்கு விளையும்னு சொல்கிறாங்க. இதுவே தீயொழுக்கம் நமக்கு என்ன பண்ணும்? துன்பத்தை தான் தரும். அதுவும் ஒரு விதை தான். ஆனால் அது என்னது? அது வந்து விதை போன்றது, களை போன்றது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து துன்பத்தை மட்டும் தான் கொடுக்கும். ஓகே, பயிர்களுக்கிடையே விளையக்கூடிய களை போன்றது. அது பயிரையும் அழிக்கும், நம்முடைய முன்னேற்றத்தையும் தடுக்கும். சரி, அதான் சொல்கிறாங்க. இடும்பை அப்படின்னா துன்பம். இடும்பை என்னது? துன்பம். வித்துனா விதை. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இது எல்லாமே பண்பு தொகைகள். ஓகே, நல்லொழுக்கம் நன்மை கூட்டல் ஒழுக்கம், தீயொழுக்கம் தீமை கூட்டல் ஒழுக்கம். அப்போ எல்லாமே பண்பு தொகை. அடுத்து பாருங்க ஒன்பதாவது குறள், ஒழுக்கம் உடையர்வாய் சரி ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய ஒழுக்கியும் வாயாச் சொல்லல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே, ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். இது என்ன சொல்கிறான் அப்படின்னா, நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஓகேவா? இப்போ ஒருத்தர் நல்லொழுக்கத்தோடு இருக்கார் அப்படின்னா தப்பி தவறி கூட அவர் வாயில் என்ன வருதான், தீமை தரக்கூடிய சொற்கள், தீய சொற்கள்லாம் குறிப்பிடல, தீமை தரக்கூடிய எல்லா சொற்களுமே. ஓகே, தீமை தரக்கூடிய சொற்களை வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவன் நல்ல ஒழுக்கத்தோடு இருக்காங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த சொல் அவங்களுக்கு தீமையை தரக்கூடியது, அப்போ நம்ம அதை பேசக்கூடாதுன்ற அந்த மெச்சூரிட்டி அவங்ககிட்ட இருக்குன்றதை சொல்கிறாங்க. ஓகேவா? ஒல்லாவேனா இயலாவே, முடியாது அப்படின்னு அர்த்தம். சொலல் அப்படின்னா தொழில் பெயர். ஓகே, அதில் நம்ம குழல் பார்த்தோம், சொலல் பார்த்தோம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம், இது எல்லாமே தொழில் பெயர் ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது 10வது குறள், கடைசி குறள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லா அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். ஓகேவா? ஸோ உயர்ந்தாரோடு, இங்கே உலகம்னா உயர்ந்தான்னு சொல்கிறாங்க. உயர்ந்தாரோடு, உயர்ந்தாரோன்னா ஒழுக்க நெறியோடு கடைபிடிக்க பற்றியா அவங்களோட பொருந்தி வாழும் கல்வியை வந்து கற்றுக்கணுமா. என்ன இந்த உலகம் ஒரு பாதையில் போகுதுன்னா அந்த உயர்ந்தோர்கள்னா அவங்க நல்ல விஷயம் தான் பண்ணுவாங்க, நல்லதாக செய்வாங்க, நல்லதாக பண்ணுவாங்க. அப்போது அவங்கள கடைபிடிச்சு போகிறது தான் சிறந்த கல்வி. நம்ம கற்றுக்கிட்ட கல்வி என்னது? நல்ல விஷயத்த பேசணும், நல்லதை பார்க்கணும், நல்லதை செய்யணும். இதுதான். இதுக்காக தான் நம்ம கல்வி கற்றுக்கிறோம். அந்த கல்வி தான் நமக்கு ஒழுக்கத்தை நமக்கு போதிக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கல்வின்றதை வந்து வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். நம்ம ஸ்கூல் போகிறோம், அப்போ அந்த ஒழுக்க நெறியோடு இருக்கணுன்றதுக்காக தான். ஓகேவா? அப்போது நம்ம கற்றுக்கிட்ட கல்வியானது அந்த உயர்ந்தோர் பயணிக்கக்கூடிய பாதையோட ஒட்டி பயணிக்கணும். நம்ம பாட்டுன்னு வந்து பார்த்தோன்னா வேறு பாதையில் பயணிக்கக்கூடாது. அப்படி பயணிச்சா அப்படின்னா அந்த கற்ற கல்விக்கு ஒருபோதும் பயனுமே இல்லை. அது கல்வி கற்காதவங்க செய்யக்கூடிய செயல்ன்றதை சொல்கிறாங்க. ஓகேவா? உயர்ந்தோடு பொருந்து வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் படித்த முட்டாளுக்கு சமம்னு சொல்கிறார். ஓகேவா? உலகம்னா உயர்ந்தோர், ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல் அப்படின்னா நடத்தல், வாழ்தல். ஒழுகல் என்னது? ஒழுகுதல், ஒழுகி நடத்தல், அதாவது நடத்தல், வாழ்தல் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம இதுக்குண்டான 5 வினாக்களை வந்து பார்த்தலாம். இங்கே 6 கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஒன்று வேணா பார்க்கலாம். பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் டேஷ் இருக்காது என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஓகே, பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவங்கிட்ட என்ன இருக்காது? உயர்வு இருக்காது. Super answer option C. அடுத்த ரெண்டாவது விஷயம் பாருங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. இக்குறளில் அடிக்கோடிட்ட சொல்லி, அடிக்கோடி வந்து உறவோர், உறவோர்னா யார் பார்த்தோம்? மன வலிமை உடையோர். மன தூய்மை வராது, மன வலிமை. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வரும்.
அடுத்தது மூணாவது பாருங்க, பொருந்தாதவற்றை நீக்குக. ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும், கரெக்டு தான். ஒல்லாவேனா இயல்பாகவே இல்லை, இயலாவே, இயல முடியாது, இயல்புன்றது வேற, இது நேச்சுரல். இயலாவேனா வந்து பார்த்தோன்னா முடியாது, இங்கே இயல்பாகவேன்னு கொடுத்துருக்கேன், அப்போ இதுதான் பொருந்தாது. அழுக்காருனா பொறாமை, ஒல்கார்னா விலக மாட்டார், அப்போ இதுதான் தப்பு, பி தான் தவறானது. அடுத்த நாலாவது கொஸ்டின் பாருங்க, எவர் ஒருவரால் தவறையும் தன் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஓகே, யாரு? நல்லொழுக்கம் உடையோரால். நல்லொழுக்கம் கொண்டவன் தான் என்ன பண்ண மாட்டாங்க, தப்பி தவறி தன் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல மாட்டாங்க. Answer option B. அடுத்தது ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் கோடிட்ட இடத்தை நிரப்புக. அதாவது கீழே இருக்கக்கூடிய அந்த மூன்று வார்த்தை. ஓகேவா? இழிந்த பிறப்பாய் விடும், ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும், இது ஆன்சர். அடுத்தது ஆறாவது கொஸ்டின் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் வச்சுருக்கேன். அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி. ஓகேவா? அழுக்காருடையன்கண் ஆக்கம் போன்றில்லை, இது என்னன்னா ஓமை அணிப்பா. இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து பார்த்தோன்னா ஓமை அணி. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 7ல் ஒழுக்கமுடைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்துலேருந்து 10 குறளை வந்து நம்ம பார்த்துருந்தோம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு அதிகாரத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul from Drona Academy. Thank you.